நாவினில் இனிக்கும் நற்றமிழே, என்னுள் நாதமாய் ஒலிக்கும் சொற்றமிழே, ஆவலாய் நான் படிக்கும் பைந்தமிழே, என்னை ஆதரித்து அன்பு செய் என் தமிழே. தாயே தமிழே உனக்கென் முதற்கண் வணக்கம் வணக்கம். இந்த தலையாய சபையை பார்த்தாலே எனக்குள் குலைப்பன் அடிக்கும் அடிக்கும். கூடியிருக்கும் இம்மகா சபை முன் என் நாடி நரம்பெல்லாம் நடுங்க நிற்கின்றேன். காற்றில் ஆடி நெளியும் பட்டத்தின் வால்போல், காற்றில் ஆடி நெளியும் பட்டத்தின் வால்போல் உங்கள் முன் நிற்கின்றேன் நானும் ஓர் ஆள்போல். வடபுலத்து வல்லமைகளை எல்லாம் ஒத்தி எடுத்து கொண்டு வந்து திருவள்ளுவ கடவுளுக்கு முன் நிறுத்தினீர்கள். மதிக்கின்றேன் ஐயா. எதற்கையா இந்த பெரும் பெருமக்களுக்கு பேராளர்களுக்கு முன் என்னையும் அழைத்து நில்லென்று நிறுத்தினீர்கள்? இது தண்டனையா கரிசனையா? எதுவாக இருந்தாலும் உயர்ந்த சபை முன் குவிக்கின்றேன் கரம். இந்த இதில் பாட கிடைத்ததே வரம். இனி தொடுக்கின்றேன் கவிதை சரம். ஞான பழம் இழந்த முருகன், ஞான பழம் இழந்த முருகன் தமிழ் பழம் சுவைக்க ஆசைப்பட்டு படைத்த படைப்புத்தான் சிவலிங்க ராஜா என்கின்ற பெயரில் எங்களுக்கு கிடைத்த கிடைப்பு. அவர் தலைமையில் கவிபாட வந்தோமே, அதுவே எங்கள் சிறப்பு. தலைமைக்கும் அவர்தம் புலமைக்கும் முதல் வணக்கம். முண்டி விழுங்கன்று முத்தமிழையே எங்கள் வண்டி நிரம்ப ஊட்டவல்ல தலைமை கவிஞா. முண்டி விழுங்கன்று முத்தமிழையே எங்கள் வண்டி நிரம்ப ஊட்டவல்ல தலைமை கவிஞா. உங்களது சுண்டி இழுக்கும் கவி வரிகளுக்கு முன் மண்டியிட்டு கிடக்கிறது மகாசபை. இங்கே முண்டி அடிக்கும் சக நல்ல வல்ல இக்கவிஞர்களுடன் சண்டித்தனம் செய்து கவிபாட என் உடம்பில் சத்துமில்லை, எனக்கு அந்த கெத்துமில்லை. ஆறு திருமுருகன் என்கின்ற அல்ல அளப்பெரும் அன்புக்கு கூற வார்த்தையின்றி குவிக்கின்றேன் இருகரமும். அன்று அந்த ஆறுமுக நாவலருக்கு முன், அன்று அந்த ஆறுமுக நாவலருக்கு பின், இன்று இந்த ஆறு திருமுருகன் ஐயா எங்களுக்கு முன். காலம் கடந்தும் காலம் நினைந்தும் காலம் எமக்கருளிய கால கொடை எங்கள் ஐயா. வேறு ஒரு திருமுருகன் கூட வேறு ஒரு திருமுருகன் கூட வந்து உதித்தாலும் உதிக்கலாம் இப்புவியில். ஆறு திருமுருகன் ஐயா போல் ஒருவர் இங்கு உதிப்பது அரிதிலும் அரிது. அவர் சேவை அதன் அனைத்திலும் பெரிது.
நான் நான் புகழ் கொண்டு வாழ வேண்டும் என்கிற உலகில், நான் நான் புகழ் கொண்டு வாழ வேண்டும் என்கிற உலகில் வான் புகழ் கொண்டு தமிழ் வாழ வேண்டும் என்று ஒருவர் தான் பகல் இரவு பாராமல் உழைத்த உழைப்பின் அறுவடை தான் இந்த வள்ளுவர் அரண்மனை. நான் நான் புகழ் கொண்டு வாழ வேண்டும் என்கிற உலகில் வான் புகழ் கொண்டு தமிழ் வாழ வேண்டும் என்று ஒருவர் தான் பகல் இரவு பாராமல் உழைத்த உழைப்பின் அறுவடை தான் இந்த வள்ளுவர் அரண்மனை. மாவட்டபுரத்து மண்ணின் மகிமைக்கு மென்மேலும் ஒளிவட்டமானது இந்த ஒப்பற்ற அரண்மனை. பெருமனை கட்டி பீற்றிக்கொண்டு திரிபவர்களுக்கு மத்தியில் திருவாசக அரண்மனை, திருமந்திர அரண்மனை, இன்று திருக்குறள் அரண்மனை என்றெல்லாம் அரும்மனைகள் கட்டி அழகு பார்க்கிறாரே, இவர் போல் ஒருவரை உலகில் பார்க்க முடியுமா? வள்ளுவன் தன்னை உலகுக்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழை நான் புகழ என்ன இருக்கிறது? வள்ளுவன் தன்னை உலகிற்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழை நான் புகழ என்ன இருக்கிறது? கண்டதையும் உளறி திரிகிறவனை விட கண்டதையும் உளறி திரிகிறவனை விட கண்ணியமாய் பேசி திரிகிறவனை திரிகிறவனைத்தானே மண்டை கலன்றவன் என்று இச்சமூகம் அவமரியாதை செய்கிறது. கண்டதையும் உளறி திரிகிறவனை விட கண்ணியமாய் பேசி திரிகிறவனைத்தானே மண்டை கலன்றவன் என்று இச்சமூகம் அவமரியாதை செய்கிறது. நல்லதை செய்கிறவனை விட நல்லது அல்லதை செய்கிறவனுக்கு இன்று முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. கொடுத்து வாழ்கிறவனை விட பிறரை கெடுத்து வாழ்கிறவன் தானே இன்று நல்லா இருக்கிறான். கொடுத்து வாழ்கிறவனை விட பிறரை கெடுத்து வாழ்கிறவன் தானே இன்று நல்லா இருக்கிறான். கஞ்சா, கசிப்பு, கொலை, களவு என்று திரிகிறவனுக்குத்தானே இன்று அஞ்சாறு காதலிகள். பாதையிலே போறவனை விட இன்று போதையிலே போறவன் தானே அதிகம் பேர். போதையிலே கை வைத்தால் போதையிலே கை வைத்தால் என்ன, எங்கே படித்த எந்த மேதையாய் இருந்தாலும் பதவி துறக்கத்தான் வேண்டி வரும் என்கிற நிலையில்தான் இன்றைய யாழ்ப்பாணம். கேளுங்கள். கடாரம் வென்ற இனமென்று ஒரு காலம் மார்பு தட்டிய இனமென்று, கடாரம் வென்ற இனமென்று ஒரு காலம் மார்பு தட்டிய இனம் என்று மதுபான கிடாரம் வென்ற இனமாச்சே. மதிப்பெண் கூட எடுப்பதற்கே மதிப்பெண் கூட எடுப்பதல்ல, மது குடிப்பதுதான் கூட மதிப்பென்று கருதி சம உரிமை கேட்ட பொண்கள் எல்லாம் இப்போ குடியுரு குடி குடியுரிமை கேட்டு போட்டி போட்டு குடிக்கிற காலம்.
சம உரிமை கேட்ட பொண்களெல்லாம் இப்போ குடியுரிமை கேட்டு போட்டி போட்டு குடிக்கிற காலத்தில் நின்று கொண்டு ஆளுநர் துடிக்கிற துடிப்பெல்லாம் வீண். பஞ்சபுராணம் பாடிய இனம் இன்று பாடுவதெல்லாம் வஞ்சபுராணம், வஞ்சம். பண்பாட்டு சிவபூமி படும் பாட்டை கேட்டால் ஓடிப்போய் உரும்புராய் செம்பாட்டு மண்ணில் உருண்டு புரண்டு ஓவென்று கத்தி அள வேண்டும் போல் இருக்கிறது. பண்பாட்டு சிவபூமி படும்பாட்டை கேட்டால் ஓடிப்போய் உரும்புராய் செம்பாட்டு மண்ணில் உருண்டு புரண்டு ஓவென்று கத்தி அள வேண்டும் போல் இருக்கிறது. இந்த லட்சணத்தில் வள்ளுவர் தன்னை உலகுக்கு தந்து வான் புகழ் கொண்ட தமிழை நான் புகழ என்ன இருக்கிறது. வளர்ப்பு நாயை கட்டிலிலும் வளர்ப்பு நாயை கட்டிலிலும் பெற்று வளர்த்த தாயை பக்கத்து மாட்டுமால் கொட்டிலிலும் போட்டு பார்க்கிற காலத்தில் இச்சமூகம் இனியும் இழக்க என்ன இருக்கிறது? அந்நேரம் முகமாலையில் நின்று சண்டை பிடித்தவன் மூச்சு பேச்சின்றி இருக்க, அந்நேரம் முகமாலையில் நின்று சண்டை பிடித்தவன் மூச்சு பேச்சின்றி இருக்க, அட முகநூலில் சண்டை பிடிக்கிறவன் வா பாப்பம் என்று வம்பு கிழக்கிறான். கோழிக்கு எந்த லீனா வருமென்று சரியா தெரியாதவன், கோழிக்கு எந்த லீனா வருமென்று சரியா தெரியாதவன் தான் கேலி செய்து எழுதுகிறான் கற்றவர்களையும் மற்றவர்களையும். திக்கத்தில் நடந்த நிகழ்வுக்கே வராதவன் தான் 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 தலைவருக்கு பக்கத்தில் நின்றதென்று தம்பட்டம் அடிக்கிறான். சக்க வைத்தவன் எல்லாம் சத்தமின்றி இருக்க அட புக்கதென்றவன் புழுகி திரிகிறான். இதைவிட நான் எதை எழுத சொல்ல? புகழ்ச்சிக்கு மாரடிப்பதே இன்று பல பேரின் நிகழ்ச்சி நிரலாகிவிட்ட நிலையிலும் மகிழ்ச்சி கொள்ள இப்படியும் சில நிகழ்வுகள் நடக்கிறதே என்றால் இகழ்ச்சி அல்ல, சைவம் தமிழின் எழுச்சி என்பேன். நேரம் கருதி ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். அன்றமக்கு அன்றமக்கு கற்பித்த ஆசான்களை நேரில் இன்று பார்த்தாலும் நின்ற நிலையில் என் நீள காய்ச்சட்டியே நனைந்துவிடும். அன்று எனக்கு கற்பித்த ஆசான்களை நேரில் இன்று பார்த்தாலும் நின்ற நிலையில் என் நீள காய்ச்சட்டியே நனைந்துவிடும். ஆனால் இன்று மாணவன் நிற்கும் கோலம் பார்த்தால் கற்பித்தும் ஆசானுக்கு மூலமே வெளியில் வந்துவிடும்.
ஆசான்களை பிரம்போடு பார்த்துத்தான் பழக்கம், அதனாலே எமக்குள்ளே இருந்தது ஒழுக்கம். அன்பு பண்பு பரிவு இரக்கம் இவற்றில் நாம் தானே முதல் இலக்கம். இவற்றை இழந்ததால் அல்லவா இன்று கலக்கம். கற்றோரை மற்றோரை மதிப்பதே வழக்கம், மதித்துத்தானே பழக்கம். இப்பண்பு அருகியதால் தானே வாழ்வே சீரழிகிறது சீரழிகிறது என்றே முழக்கம். இவற்றுக்கெல்லாம் இத்தகைய விழாக்கள் தரும் நல்ல விளக்கம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வேலடையூர் சுரேஷ்.